எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நைட்டு ஒரு டிஃபன் தான் என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்க போறோம். அடை தான் பண்ண போறோம். பரங்கிக்காயில அடை பண்ண போறோம். அது எப்படி பண்ண போறோம், எவ்வளவு சாமான் முதல்ல வந்து எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிக்சியில தான் நான் வந்து அரைக்க போறேன். எப்பவுமே வந்து 1 கிலோ வரைக்கும் அரைச்சா கூட பெரிய ஜார்ல மிக்சியில தான் ஒரு 2-3 தடவையா அரைச்சிப்பேன் நான். ஒரு டம்ளர், அதாவது இந்த மாதிரி டம்ளரால 2 டம்ளர் அளவுக்கு ஃபுல் பாயில் அரிசி. நீங்க இட்லி அரிசி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசியில பண்றவாளா இருந்தாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசியை ஃபுல் பாயில் அரிசி இருக்கு இல்லையா, நான் அந்த மாதிரி அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு 2 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது 400 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 2 கப் அரிசி அப்படின்னா 3/4 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பும் 3/4 டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு தனித்தனியாவே ஊற வச்சுக்கணும். அரிசியை தனியாக நல்லா வந்து களைஞ்சிட்டு வாஷ் பண்ணி நல்லா ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஊற வச்சிடலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு. ஏன் நான் தனித்தனியாக ஊற வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் மசியறதுக்கு டைம் எடுக்கும். துவரம் பருப்பு அதை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் மசிஞ்சிரும். ஃபர்ஸ்ட் வந்து என்னெல்லாம் போட்டு அரைச்சிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு அதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு, இந்த அரிசி பருப்பு எல்லாத்துக்கும் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு போட்டுக்க போகிறோம். வாசனைக்கு கட்டி பெருங்காயம், அப்படி இல்லைன்னா பவுடர் பெருங்காயம், அதுவுமே வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு 4-5 மிளகாய், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அரிசி, பெருங்காயம், உப்பு, மிளகாய் இது வரைக்கும் போட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு ஒரு ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அடை அப்படின்னாலே வந்து நைஸா இருக்க வேண்டாம், கொர கொரப்பா ஒரு ரவை மாதிரி கோர்ஸா இருந்தால் தான் வந்து அடை வந்து கிறிஸ்பியா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பையுமே அரிசியை ஃபர்ஸ்ட் ரெண்டையுமே 2 தடவை அரைச்சி எடுத்துட்டு கடலை பருப்பை அதே மாதிரி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு திருப்பி திருப்பி எடுங்க. கண்டினியூவா ஓட்டினோம் அப்படின்னா ரொம்ப நைஸா மசிஞ்செடுத்து அப்படின்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிடும் அடை. அதனால வந்து நமக்கு திருப்பி திருப்பி எடுக்கும்போது கையில இப்படி எடுத்தோம்னா நிரல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை அரிசி எடுத்துட்டு அரிசி அரைச்சி முடிச்சுட்டு கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் துவரம் பருப்பும் அதே மாதிரி போட்டு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரிசி பருப்பு இது எல்லாமே ஊற வைக்கிற தண்ணி பாத்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு களைஞ்சிட்டு 3 மணி நேரம் கிட்ட ஊற வச்சிருக்கேன்னு சொன்னா நல்லா குடிக்கிற தண்ணி விட்டு தான் ஊற வச்சிருக்கேன். இந்த பருப்புல இருக்கிற தண்ணியை வச்சே தான் அந்த மாவு வந்து அரைச்சிக்க போறோம். இதுல இருக்கிற தண்ணியும் நல்ல தண்ணி தான், அந்த பருப்புல இருக்கிறது எல்லாமே சேர்த்து நம்ம இப்ப வந்து கோர்ஸா அரைச்சி எடுத்துட்டு அடுத்ததுதான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். மிக்சியில அரைச்சிட்டு உங்களுக்கு பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு கோர்ஸா இருக்கு அப்படின்னு. இப்போ இதுல வந்து கொஞ்சம் அபி அப்பா வந்து பிளைனா கேட்பாரு அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் வந்து ஒரு ஜான் அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு 1 கிலோ அரிசி அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு இந்த அளவுக்கு பரங்கிக்காய் இருந்தால் போதும். இதே அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்துட்டு இந்த விதையும் எடுத்துட்டு இந்த தோலையும் எடுத்துட்டு கேரட் செத்தியில வந்து நல்லா வந்து செத்தி வச்சிருங்க. இந்த மாதிரி செத்தியிருக்கேன். இதுலேயே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி உப்பு, மிளகாய், பெருங்காயம் எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சூப்பராக வாசனையாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி இப்படி தான் பண்ணுவா. பரங்கிக்காய் இருக்குது அப்படின்னாலே உடனே அடைக்கு ஊற வச்சிருவா.
நிறைய பேருக்கு அடை சாப்பிட்டா எனக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கல, வயிறு வலிக்கிறது, எரியறது, எனக்கு சரியாக டைஜஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இந்த மாதிரி பரங்கிக்காய் சேர்த்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த டேஸ்ட் ஒரு ஸ்வீட் தன்மை உங்களுக்கு இந்த வயிறு பிரச்சனையெல்லாம் அடை சாப்பிட்டா ஒத்துக்கலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே வராது. இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருந்த மாவு வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கெட்டியாயிடுத்து. வேணும்னா கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி பருப்பெல்லாம் அரைக்கிற போது அந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியே விட்டு அரைக்கிற போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சத்துக்களும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மேலாக கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் அரைக்கிற போது போட்டுருங்க, பவுடராக இருந்தால் மாவில் சேர்த்துக்கலாம். கல் வந்து காஞ்செடுத்து கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாழைக்காய் காம்புறது அப்படின்னா காய் நறுக்கிற போது அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஒரு இஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நறுக்கிற போது இந்த மாதிரி தடவுறதுக்கு எண்ணெயை விட்டு இப்படி இது மேலே தடவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் புது கல்லாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒட்டாமல் எடுக்க வரும் இந்த பால் இருக்கிறதுனால. நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு தேய்ப்போம் இல்லையா, இதுக்காக உருளைக்கிழங்கு வந்து பண்ணலாம், பட் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாழைக்காய் நறுக்கிற போது அந்த காம்பை எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது யூஸ் ஆகிடும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் தொட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இட்லி மிளகா அப்படி தொட்டு சாப்பிட்டா பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மத்தியானம் சாம்பார் இல்லை அடை அவியல் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அது வந்து தொட்டுன்னு சாப்பிடலாம். மெல்லிசா உங்களால் எவ்வளோ தூரம் இப்படி தடவ முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக வந்து சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து பொறுமையாக தான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னாலும் தீஞ்சு போயிடும். ரொம்ப ஸ்லோவாக இருந்தாலும் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா பரங்கிக்காயோடு சேர்ந்து வேகணும். அதனால கொஞ்சம் பார்த்து வேக வச்சு பொறுமையாக தான் நம்ம வந்து இன்னொரு பக்கமும் திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டு அதுக்கப்புறமா திரும்பி எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு என்ன தொட்டுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வெல்லம் தொட்டுண்டா பிடிக்கும், வத்த குழம்பு தொட்டுண்டா பிடிக்கும். அபிக்குமே பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு தொட்டுண்டா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அபி வந்து அடைன்னா வேண்டாம்னு சொல்லுவான். ஆனால் பரங்கிக்காய் போட்டு பண்ணும்போது அவளுக்கு வந்து இந்த வயிறு பிரச்சனையெல்லாம் இல்லைங்கிறதுனால பரங்கிக்காய் அடை போட்டு பண்ணி கொடுக்குற போது சாப்பிடுவா. நாங்கள் இன்னைக்கு வந்து மத்தியானம் பீர்க்கங்காயில ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு வத்த குழம்பு, இதுதான் தொட்டுக்க போகிறோம். நீங்கள் வந்து சட்னி, சாம்பார், அவியல் என்ன இருக்கோ உங்கள்கிட்ட எது வேணாலும் தொட்டுக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா கூட இந்த அடையை வந்து வெறும் சாப்பிடும்போது ஒரு என்ன சொல்றது, அந்த ரிப்பன் பக்கோடா முறுக்கு பண்ணினா என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கிற போது அங்கங்கேயும் நிரல்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால கிறிஸ்பா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும், திருப்பி போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா அடியில் வந்துடுது அப்படின்னா நமக்கு இப்படி பண்ணும்போதே தானே எடுத்துனுடும்.
திருப்பி போட்டு ஒரு 2-3 ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் விடும்போது உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா வந்து வேகிறதுக்கு இந்த ஹோல் வழியாக எண்ணெயெல்லாம் போயிடும். ஒவ்வொரு ட்ராப் இப்படி ஒவ்வொரு ஹோல்லையும் விட்டுடுங்க. அடை அப்படின்னாலே கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். திருப்பி போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அங்கே இங்கேயும் விட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி அவளுக்கு தேவைக்கேற்ப இந்த மாதிரி பண்ணலாம். இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இப்போ மேல் பக்கத்துலேயும் உங்களுக்கு பரங்கிக்காய் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இதே மாதிரி கலர் வர்ற வரைக்கும் நல்லா வெந்தாதான் உங்களுக்கு அந்த கிறிஸ்பி கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி வதுக்கு வதுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும், சரியா வேகலை அப்படின்னா. அதனால இந்த பக்கமும் கொஞ்சம் பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே சூப்பராக நல்ல கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப வத வதன்னு இல்லாமல் கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு தெரியும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம எல்லாமே பண்ணிக்க போகிறோம். அடுத்தது மறுபடியும் கொஞ்சமாக வந்து ஒரு ட்ராப் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு திரும்பவும் அதே மாதிரி தடவிட்டு பண்ணிக்கலாம். சூப்பராகவே ரெண்டு பக்கமும் வந்துடுது. இப்படி மடிச்சுக்கலாம். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப கரெக்டான அளவுக்கு வெந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பீர்க்கங்காய் போட்டு அதுக்கப்புறம் வத்த குழம்பு, இதுதான் நாங்கள் வந்து இன்றைக்கி தொட்டு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் வந்து பரங்கிக்காய் போட்டு அடை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். மறுபடியும் இதே மாதிரி வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.